மார்க் 10:46 – 52 வரை இருக்கும் வசனம் என்ன சொல்கிறது? பார்வையடைந்த பர்திமேயு பற்றி காண்போம். இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டான். இயேசுவை நோக்கி கூப்பிட்டான். கூப்பிடக் கூடாது என்று அதட்டப்பட்டான். முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். கூப்பிட்டு இயேசுவையே நிறுத்தினான். வஸ்திரத்தை எறிந்துவிட்டு எழுந்தான். தேவையை குறிப்பாய் சொன்னான். இயேசுவால் பார்வையடைந்தான். இயேசுவுக்கு பின் சென்றான். இந்த விஷயத்தை எண்ணும் போதெல்லாம் நம் நினைவில் வரவேண்டியது ஒரே காரியம். உன் வாழ்வில் அற்புதம் நடக்க இயேசுவை மட்டும் நோக்கி கூப்பிடு. தடைகள் வந்தாலும் தயங்காமல் கூப்பிடு. மனதுருக்கம் கொண்ட இயேசு மனமிரங்கி உனக்கு அற்புதம் செய்வார். அது நிச்சயமாக நடக்கும். இயேசுவுக்கே புகழ். Praise the Lord. நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல கிறிஸ்துவ வாழ்க்கை முறையை பற்றி அதிக கருத்துகள் பகிர்றோம். அனைத்து கருத்துக்களையும் அறிந்து கிறிஸ்துவ வாழ்க்கை முறையை அறிவோம். இறையாசை பெறுவோம்.